அக்கா ஆடு மேய்க்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு கதை. என்ன கதைன்னா, ஒரு கஞ்சத்தனத்துக்கும் அளவில்லாத ஒருத்தன் எப்படி காஞ்சானா போனான், அவனுக்கு ஒரு புத்தி புகட்டினாங்கங்கிறது தான் இன்றைக்கி ஒரு கதை. இப்படி ஒரு மலை கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் சின்ன ஊர். அதில் வந்து ஒருத்தன் கஞ்சன் கஞ்சன்னாங்க. அந்த என்ன பண்ணனானா, சாப்பிட்டா கூட செலவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதோ உயிர் வாழறதுக்கு மட்டும் க சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான். அப்படியே அவனை வந்து கஞ்சங்கிறது போய் காஞ்சான்னு மாறிடுச்சு. அந்த ஊரில் ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு பையன் இருந்தான். அது யாரோ சொந்தக்காரங்க ஊரில் யாராவது சாப்பாடு கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி மலையில் போய் கீழே இருக்கிற விறகுலாம் வெட்டிக்கிட்டு வந்து ஊருக்குள்ளே கொடுத்துட்டு அந்த க வர காசில் ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் ஏமாளி பையன்னு வச்சுக்கோவே, யார் எதை சொன்னாலும் நம்பிடுவான். அதனால் இந்த கஞ்சன் இந்த காஞ்சான் என்ன பண்ணனானா, இவனை ஏமாத்துன்னு இந்த பையன் ஒரு நாள் விறகு வெட்டி கொண்டு வந்திருக்குது. அவங்ககிட்ட ரெண்டு குதிரை இருந்துச்சு. அந்த குதிரை மேலே வச்சு அந்த விறகை வெட்டி கொண்டாந்துருக்குள்ள இந்த காஞ்சான் என்ன பண்ணுறான், விறகு எவ்வளோப்பான்னு கேட்டிருக்கிறான். அவன் அஞ்சு ரூபான்னு சொல்லிருக்கிறான். அந்த பையன் என்ன சொல்லிருக்கிறான், அஞ்சு ரூபான்னு சொன்னான். சரி, இந்த விறகை கொண்டாந்து என் வீட்லேயே போட்டுட்டு போ அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறானா. சரி, விறகை கொண்டு போய் நம்ம குதிரை மேலேயே வச்சு கொண்டு போய் போட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு குதிரையோட அவன் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டில் போய் விறகை தள்ளிட்டு அந்த குதிரையை பிடிக்க போனக்குள்ள இந்த காஞ்சான் என்ன சொல்லிட்டான், அஞ்சு ரூபா கொடுத்தது உன் குதிரைக்கும் தான் சேர்த்தி, நீ ஏன் குதிரையை பிடிக்கிற அப்படின்னு. அந்த பையன் அழுதான். ஐயோ, இந்த குதிரை இருந்தால் தானே நான் மறுபடி விறகு வெட்டி தூக்கிட்டு வர முடியும் அப்படின்னு அழுதான். நான் கொடுக்கவே மாட்டேன்னானா அந்த காஞ்சான். அந்த பையன் அழுதுகிட்டே வந்திருக்கு. அந்த ஊரில் ஒரு பெரியவர், அவர் நல்லவர், அவர் வந்து பார்த்துருக்கிறாரு. இந்த பையனை பார்த்து, ஏப்பா அழுதுகிட்டு வர அப்படின்னு கேட்டுருக்குறான். அந்த பையன் சொன்னானா, ஐயா ஐயான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிருக்கிறான். அப்படித்தானே, சரி நீ பயப்படாம வா அப்படின்னு சொல்லி அவனை பையனை வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டான். அவங்ககிட்ட இன்னொரு குதிரை இருக்குல்ல, அந்த குதிரையை வச்சு இவர் காதில் அந்த பையன்கிட்ட ஒரு ரகசியமாக ஒரு செயல் சொல்லிட்டா, அப்படி நீ இந்த மாதிரி செய்யு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழித்து இந்த பையன் இன்னொரு குதிரை மேலே விறகு எடுத்துக்கிட்டு போகிறான். யார்? அந்த காஞ்சான் வீட்டு மேலேயே. அப் அந்த பையனை பார்த்தோன்னே காஞ்சானுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிருச்சு. ஏன்னா அந்த பையன் பட் பட்டு வேட்டி பட்டு சட்டை இதெல்லாம் போட்டுட்டு இன்னொரு குதிரை மேலே விறகு வச்சுக்கிட்டு வந்தானாம். இந்த காஞ்சானுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு குதிரையை வாங்கிக்கிட்டு விட்டோம், இவன் இப்படி பட்டு வேட்டி பட்டு சட்டையில் இருக்கிறானே என்னன்னு விசாரிக்கலான்ட்டு, என்ன உனக்கு எப்படி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னானா. அப்போ இந்த பையன் சொல்கிறானா, ஒன்றும் இல்லை, என் குதிரை தங்க முட்டை வைக்குது, அந்த முட்டையெல்லாம் எடுத்து நான் விற்று இது பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். காஞ்சானுக்கு ஒரே ஆச்சரியம். ஐயோ, என்ன பண்ணான்னு, என்னடா தங்க முட்டையிடுற குதிரையா, ஐயோ இந்த குதிரையை வாங்காமல் முன்ன நம்ம இன்னொரு குதிரையை வாங்கினுமே, இந்த பையனை எப்படியாவது ஏமாற்றி அந்த குதிரையும் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அந்த பையன்கிட்ட கேட்டானா, இன்றைக்கி விறகு எவ்வளவு அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த பையன் ஒன்றும் இல்லை ஐநூறுரூபா தான் நானா. என்ன இந்த விறகு ஐநூறுரூபாவா அப்படின்னு நானா. ஆமாம், வேணும்னா வாங்கு, வேங்க வேணாட்டினா விட்டுரு அப்படின்னு சொன்னானா. சரி சரி கொண்டாந்து என் வீட்டில் போட்டுட்டு போ அப்படின்னு சொன்னானா. சரின்ட்டு இந்த பையனை கொண்டு போய் குதிரையை கொண்டு போய் அவங்ககிட்ட விறகை கொண்டு போய் போட்டிருக்கிறான். குதிரையும் எனக்கு தான் சொல்லிட்டானா. ஆ அப்போ ஐநூறு காசை வாங்கிக்கிட்டு வந்துட்டான். அப்போ அடுத்த நாள் இந்த காஞ்சான் என்ன பண்ணுறான், குதிரை வந்து முட்டை வைக்கோ முட்டை வைக்கோ முட்டை வைக்கோன்னு பார்த்தான். குதிரை எந்த முட்டையை வைக்கும், ரவுண்ட் ரவுண்டாக சாணி தான் போட்டுச்சான். அப்புறம் அந்த பையனை ஓடி போய் கேட்டானா, அது எனக்கு தெரியாது, என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் குதிரை தங்க முட்டை போட்டுச்சு, உன் வீட்டுக்கு வந்து போடலைன்னா நீ அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கல, நல்லா சாப்பாடு போடுன்னு நானா. நான் அப்புறம் இந்த காஞ்சான் என்ன பண்ணுறான்னா, குதிரைக்கு நல்லா தீனியான தீனி கொடுத்தானா. அது குதிரை நல்லா கொளுத்துருச்சு. முட்டை போடுதா முட்டை போடுதான்னு பார்த்தானா, ஓங்கி ஒரு உத விட்டுச்சான். குதிரை காஞ்சான் போய் விழுந்து போயிட்டானான்.